இறைவனுக்கு நன்றி செலுத்தி இந்த அரசுக்கு நன்றி செலுத்திட்டு எங்களுக்காக வேண்டி உழைச்சவங்களுக்கு பற்றி நாங்கள் சிந்தித்தோம். ரொம்ப கஷ்டப்பட்ட எங்களுக்காக வேண்டி அவங்க குடும்பத்தெல்லாம் விட்டு ரோட்டுக்கு வந்து உழைச்சவங்களுக்கு வந்து நான் சிந்தித்தேன். அதுக்கப்புறம் குடும்பத்தோட மகிழ்வாக இருக்கேன்.
இப்போ நீங்கள் ஃபேமிலி, மனைவி, மற்ற நண்பர்கள் இவங்கெல்லாம் சந்திக்கும் போது என்ன மாதிரி விஷயங்கள்லாம் சொன்னாங்க, செஞ்சாங்க?
இன்னும் நான் வந்து நிறைய நண்பர்கள் சந்திக்கலை. உண்மையை சொல்ல போனால் எனக்கு இந்த 7 மாதத்தில் நண்பர்கள் சொல்லிட்டு யார் இன்னும் நான் அடையாளப்படுத்தலை. இன்னும் நான் வந்து 18 வயசில் போனனால அந்த நண்பர்களை இப்போ எங்கே இருக்காங்கன்னு நான் தேடிட்டு இருக்கேன். கூட படித்தவங்க யாரையுமே நான் இன்னும் சந்திச்சிட்டல. குடும்பத்தோடு தான் நான் இருக்க மேக்ஸிமம் இருந்துகிட்ருக்கேன். ஏன்னா எனக்கு குடும்பம் உறவினர்கள் வந்து நான் வந்து எனக்காக ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அவங்கள்ட்ட சந்தித்து அதுலேயே நான் நேரத்தை போக்கிட்டு இருக்கேன். அதுலேயே எனக்கு நாள் ஓடிடுச்சு, நாள் ஓடுன்னு எனக்கு தெரில. அதனால் வந்து இனிமேல் என் நண்பர்களை, பழைய நண்பர்களை நான் சந்திக்கணும். ஸ்கூல் நண்பர்களை, எங்களுக்காக நான் சிறையில் இருந்தப்போ எங்களுக்காக உதவி செஞ்ச நண்பர்களை சந்தித்து அவங்கள நன்றி சொல்லணும்னு ஆசை எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
இப்போ நீங்கள் என்ன செய்யலான்றீங்க அடுத்த கட்டமாக லைஃப்?
அதை நாங்கள் இந்த வயசுக்கு மேலே வந்து வேலைக்கு போகிறது கொஞ்சம் சாத்தியம் இல்லாத ஒன்று. அதனால் தொழில் ஏதாவது செய்யணும்னு இது பண்ணிருக்கோம். அந்த தொழிலுக்கு வந்து மூலதனம் முதலீடு வேணும். அந்த முதலீடு வந்து என்ன செய்கிறதுன்னு நாங்கள் முழிச்சிட்ருக்கோம். அதுக்கு ஏதாவது யாராவது இயக்கங்களோ ஏதாவது செல்வந்தர்களோ இல்லை அரசியல் கட்சிகளோ எங்களுக்கு உதவி செஞ்சால் அது மேலே எங்களுக்கு கொஞ்சம் வலுவாக இருக்கும்.
தமிழ்நாடு அரசாங்கம் அது தொடர்பாக ஏதாச்சும் பரிசீலித்து உங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறீங்களா?
அரசு வந்து எங்களுக்கு வந்து மறுவாழ்வு மையம், சிறைவாசிகள் மறுவாழ்வு மையம்னு ஒன்று அமைப்பு இருக்குது. அதன் மூலமாக எங்களுக்கு அவங்க எங்களுக்கு தொழில் ரீதியாக சிறு தொழில் இந்த மாதிரி இதுக்கு உதவி செஞ்சால் அது மூலம் நாங்கள் வந்து பயன்பெறுவோம். என் குடும்ப வாழ்வாதாரத்தில் முன்னேறும்.
என் பேர் சாகுல் ஹமீது. நான் 27 ஆண்டுகளாக ஆயுள் தண்டனை சிறைவாசியாக சிறையில் இருந்தேன். தொடர்ந்து நாங்கள் வந்து எங்களுடைய பொது மன்னிப்பு முன் விடுதலைக்காக தொடர்ந்து அரசிடம் கோரிக்கை வச்சுக்கிட்டே இருந்தோம். திமுக அரசு வந்த பிறகு தமிழக முதலமைச்சர் அவர்களின் பரிசீலனை கொண்டு போகப்பட்டது. அவர்கள் தான் எங்களுடைய கோரிக்கைகளை பரிசீலித்து எங்கள் விடுதலைக்காக அவர் எங்களுக்கு வந்து உதவி செஞ்சார். தொடர்ந்து அவர் வந்து எங்களுக்கு கொடுத்த வாக்குறுதிப்படி எங்களை விடுதலை செய்வதற்கு எல்லா நிலையிலையும் எங்களுக்கு ஆதரவாக இருந்தார். ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு திமுக அரசு வந்த பிறகு தான் எங்களுக்கு விடுதலை மேல ஒரு நம்பிக்கையே வந்துச்சு. 27 20 வருஷம் தொடர்ந்து நாங்கள் போராடி இருக்கோம். இந்த போராட்டத்தை முதல்ல துவக்கி வச்சது யாருன்னா எங்கள் குடும்ப பெண்கள் தான். மழையிலையும் வெயில்லையும் ஒவ்வொரு ஊராக போய் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில் தான் அவங்க போராடினாங்க. அந்த போராட்டத்தை பார்த்து தான் ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் ஒவ்வொரு சமூக இயக்கங்களும் வந்து போராட்டம் பண்ணினாங்க. அந்த போராட்டத்து நேரத்தில் முதலமைச்சர் அவர்களுடைய எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது அவர் கொடுத்த வாக்குறுதி, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முஸ்லீம் சிறைவாசிகளை விடுதலை செய்வோம்னு ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்க. அவர் கொடுத்த வாக்குறுதியை அவர் வந்து நிறைவேற்றி வச்சுட்டார். ஒரு இரக்கமுள்ள ஒரு முதல்வர் இருக்கிறதுனால எங்களுக்கு விடுதலை சாத்தியமாக இருக்குது. தமிழக அரசுக்கும் தமிழக முதலமைச்சருக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். எங்களுக்காக உழைத்த அமைப்புகளுக்கும் மற்ற நண்பர்களுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
இப்போ சிறையிலேருந்து நீங்கள் விடுதலை அப்படிங்கிற ஒரு விஷயம் அது வந்து பெரும் கனவாக இருந்திருக்கும். அந்த இது வந்து விடுதலைங்கிறது உங்களுக்கு அறிவிச்ச அந்த தருணம் எப்படி இருந்தது?
ரொம்ப படபடப்பாக தான் இருந்துச்சு. குடும்பத்தாரெல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. எங்களுக்கு வாழ்க்கையில் கிடைச்ச ஒரு இரண்டாம் வாழ்க்கைங்கிற மாதிரி தான். இறந்து போய் புதைக்கப்பட்ட ஒரு மனிதனை வந்து மீண்டும் புதைகுழியிலிருந்து வெளியெடுத்தால் அவனுக்கு உயிர் கொடுத்தா எப்படி இருக்குமோ அப்படித்தான் எங்களுடைய வாழ்க்கை, எங்கள் மனநிலை இருந்துச்சு. வாழ்க்கையே எங்களுக்கு இல்லை, நீ வாழவே முடியாதுங்கிற சூழ்நிலையில் இறைவன் எங்களுக்கு கொடுத்த உதவி இந்த மறு வாழ்க்கை. அதனால் வந்து அந்த தருணம் இப்போ வரைக்கும் நாங்கள் அது பதற்றத்தோடதையும் இந்த ஒரு பரபரப்போடு தான் இருக்கோம். இன்னும் நாங்கள் வந்து ஒரு முழு மனநிலைக்கு வர முடியாத அளவுக்கு பதற்றத்தில் தான் இருக்கோம். உலகமே பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் ஒரு காட்டுக்குள்ளே கொண்டு இறக்கி விட்டுட்டு எல்லாம் விட்டு போட்டு போனால் எப்படி இருக்குமோ அப்படித்தான் இருக்குது. இனிமேல் தான் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் இந்த மக்களோட பழகி தொழில் பழகி எங்களுக்கான ஒரு வருமானத்தை உருவாக்க முடியும். அந்த விஷயத்தில் அரசும் எங்களுக்கு ஏதாச்சும் உதவி செய்தால் அது மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு தருணமாக இருக்கும். நாங்கள் அதையும் அரசுக்கு நாங்கள் வைக்கிறோம். எல்லாருமே இந்த அரசு வந்த பிறகு ஒட்டுமொத்த காவல்துறை அதிகாரிகள் எங்களுக்கு நிறைய உதவி செஞ்சுருக்காங்க. இப்போ கோயம்புத்தூர் இருக்கிற கமிஷனர் ஐயா அவர்கள் வந்து எங்களோட விடுதலையில் வந்து அவர்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு